நீங்க இதுல எந்த இடத்துலையும் யாரையும் சேலஞ்சு பண்ணாம அழகாக சிம்மராசிக்காரர்கள் கடந்து போயிடணும். இந்த வருஷம் பிகினிங்ல நிறைய பேத்துக்கு அந்த பாலாஜி பிளான மெடிடேஷன் கற்றுக் கொடுத்தேன். நாம வந்து எப்பொழுதுமே நேர்மையினுடைய பாதையில போயிடணும். சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி, வாகனம், நிம்மதி, சந்தோஷம் ஓரளவுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்க அனுபவிச்சுக்கலாம். லாபத்தை நோக்கமாக வந்து வெளி உலகத்தோட நீங்க பழக்கத்தில் இருக்கிற பொழுது அந்த இடத்துல எந்த தொந்தரவுமே இல்லை. எடுக்கிற முடிவில் நீங்க ஜெயிக்கிறீங்க. நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. நண்பர்களே, இந்த வீடியோ ராகு கேது பயிற்சி சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா கன்னி ராசியில் இருந்த கேது சிம்ம ராசிக்கு வந்து 1.5 வருஷம் அங்கே இருக்க போறாரு. அதே மாதிரி ராகு வந்து கும்ப ராசியில 1.5 வருஷத்துக்கு இருக்க போறாரு, 566 நாட்களுக்கு. இது மே மாதம் 18ஆம் தேதி 2025 இருந்து டிசம்பர் 5 2026 வரைக்குமான காலம். இந்த 1.5 வருடங்கள் என்ன செய்ய போறாரு சிம்மராசி? ரொம்ப சிம்பிளா 4 பார்ட்டா பிரிச்சு அக்யூரேட்டா தரப்போறேன். ஒரு பார்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23 நவம்பர் வரைக்கும் ராகு குரு சாரத்தில் இருக்கிறாரு, குரு பார்வை வாங்குறாரு. அது 23 நவம்பர் வரைக்கும். 23 நவம்பருக்கு பிறகு குரு வக்கரமா இருக்காரு. அதே டைம்ல ராகு ராகு சாரத்துக்கு வந்துறாரு. அந்த காலகட்டம் ஒரு 29 மார்ச் வரைக்கும் 2026 வரைக்கும் அது ஒரு 126 நாட்கள். அதன் பிறகு ஒரு 65 நாட்கள் எல்லாரும் அவங்கவுங்க சாரத்துல, குரு குரு சாரத்துல, ராகு ராகு சாரத்துல, கேது கேது சாரத்துல, சனி சனி சாரத்துல எல்லாருமே சுயசாரம் வாங்கி ஒரு 65 நாட்கள் இருக்காங்க. பியூட்டிஃபுல்லானு சொல்லலாம். அதன் பிறகு 2 ஜூன் 2026 குரு பெயர்ச்சி நெக்ஸ்ட் இயர். அதன் பிறகு 5 டிசம்பர் 2026 ராகு பெயர்ச்சி நெக்ஸ்ட் இயர். இந்த காலகட்டம் அந்த 6 மாதம் எப்படி இருக்கும் அப்படியே ஒவ்வொரு பாட்டும் சொல்லிட்டே வரும் நண்பர்களே. முதல் 183 நாட்கள்.
அடுத்து என்னென்ன நடக்குன்ற அந்த குழப்பத்தை தாண்டி இப்போ ஒரு கிளாரிட்டி இருக்கு. எப்படி பார்க்கணும்னு புரிஞ்சிருக்கு. நான் இன்னும் நிறைய பார்க்கணும். ஸோ
ரொம்ப ஈஸி. உதாரணத்துக்கு அடுத்த 33 நாள்ல ஏற்கனவே நடந்துட்டு இருக்கிறது ஒரு பக்கம் உங்களை சுத்திக்கிட்டே இருக்கும். அதே அடுத்த 33 நாள்ல நல்லது உங்களை சுத்திக்கிட்டே இருக்கும். 18 மே 2025 23 நவம்பர் 2025 வரைக்கும் 189 நாட்களுக்கான இந்த ராகு பயிற்சி எப்படி இருக்கும் முதல் ஒரு 6 மாதத்துக்கு நான் சொல்ல வரேன். ரொம்ப சிம்பிளா நீங்க கேட்டீங்கன்னா, உங்க ராசிக்கு 7ஆம் வீட்டுல வந்து ராகு இருக்காருன்னா குரு வந்து அந்த ராகுவை அப்படியே நேர்கதியில பாக்குறாரு. அப்ப அந்த கலஸ்தர தோஷத்தை ராகு 7ஆம் வீட்டுல வந்தால் திருமண வாழ்க்கைக்கு ஆகாது, நண்பர்களுக்கு ஆகாது, கூட்டாளிக்கு ஆகாதும்போம். ஆனா குரு பார்வை இருக்கனால குரு அப்படியே அதை உட்கார வச்சாரு. அப்ப அந்த 7ஆம் வீட்டு ராகு கலத்திர தோஷங்கிறது இல்லை. ஆனா ஜென்ம கேது இருக்கு, அதே மாதிரி 8ஆம் வீட்டுல அஷ்டம சனி இருக்கு. ஸோ இதை பேலன்ஸ் பண்ணி கரெக்டா அக்யூரேட்டா பலனுக்கு வரப்போறேன். இது எப்படி எடுத்துக்கலாம்னு கேட்டீங்கன்னாங்க, உங்க வாழ்க்கை நீங்க 2 வகையா பிரிக்கணும். எப்படி பிரிக்கணும்னா, வீட்டுக்கு வெளியில, வீட்டுக்கு உள்ள. இப்போ வீட்டுக்குள்ளார நான் முதல்ல சொல்றேன். இப்போ உங்க உடம்பையும் மனசையும் சேர்த்து உங்க உடம்பும் மனசும் கொஞ்சம் தடுமாறும். அதாவது ஜென்ம கேது இருக்கிற பொழுது ஸ்கின் அலர்ஜி வரலாம், ஞாபக சக்தியில பிரச்சனைகள் வரலாம், நீங்க மருந்து சாப்பிட வேண்டி வரலாம், இரவு நேரங்களில் நீங்க தடுமாறலாம், இரவு நேர நிகழ்ச்சிகள் சரியில்லாம இருக்கலாம், இரவு நேர உணவுகள் சரியில்லாம இருக்கலாம், இரவு நேர செய்திகள் தவறாக இருக்கலாம், நல்லது கெட்டதாக உங்க காதுக்கு வந்து சேரலாம், கெட்டது நல்லதாக பிறர் காதுக்கு சென்று சேரலாம், கம்யூனிகேஷன் எரர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடம்பு மனசும் தடுமாறுது ரொம்ப சிம்பிள் இந்த 189 நாட்கள். அதை தவிர பணம், அந்தஸ்து, மரியாதையை உங்களால் கீப் அப் பண்ண முடியும். காரணம், லாபஸ்தானத்துக்கு குரு உங்களுடைய பண அந்தஸ்து மரியாதையை உங்களுக்கு மெயின்டைன் பண்ணி கொடுத்துருவார். அதே மாதிரி எடுக்கிற முடிவுல ஜெயிக்கலாம்.
நல்ல தைரியமாக முடிவெடுக்கலாம். நீங்க கொஞ்சம் நேர்மையா இருக்கணும். என்னைக்குமே சிம்மராசிக்கார் நேர்மையா இருக்க மாட்டேன் சொல்லல. அதாவது சம்டைம்ஸ் உங்க பிடிவாதத்தினால தெரிஞ்சே தவறு செஞ்சிருவீங்க. அந்த மாதிரி நீங்க தவறு செஞ்சிடக்கூடாது. என்ன காரணத்துக்காக சொல்றேன்னா, 8ஆம் வீட்டு சனியும் ஜென்ம கேதுவும், ஈவன் 8ஆம் பரியாக கேது வந்து 8ஆம் வீட்டுல சனியை பார்க்கிறான் அப்படின்னா அது இன்னும் கெடுதல். அதாவது ஜென்மத்தில் கேதுங்கிறது தப்பு. அப்ப ஜென்ம கேதுடைய பார்வைகளும் தவறுங்கிற மாதிரி ஆயிடும். அப்ப ஜென்ம கேது அஷ்டமத்தை பார்க்கறது, அஷ்டமத்தில் இருக்கிற சனி இன்னும் கெடுதல் செய்வார்னு போயிடும். அப்ப என்ன அர்த்தம்னா, நாம வந்து எப்பொழுதுமே நேர்மையினுடைய பாதையில போயிடணும். சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி, வாகனம், நிம்மதி, சந்தோஷம் ஓரளவுக்கு கண்டிப்பா கிடைக்கும். நீங்க அனுபவிச்சுக்கலாம். எல்லாத்தோட நீங்க ப்ராப்பரா இருந்தீங்கன்னா உங்க குழந்தைங்க நல்லா இருக்காங்க, உங்களுடைய பெயர் புகழ் மரியாதை நன்றாக இருக்குது. உங்களுடைய அந்த வெளியுலக தொடர்பை அறிவுபூர்வமாக நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா எந்த ஒரு தொந்தரவுமே இல்லை. பார்ட்னரோட பேசுறீங்க, பையர்ஸோட பேசுறீங்க, செல்லர்ஸோட பேசுறீங்க, ப்ராஃபிட்டை நோக்கமாக கொண்டு லாபத்தை நோக்கமாக கொண்டு வெளியுலகத்தோட நீங்க பழக்கத்தில் இருக்கிற பொழுது அந்த இடத்துல எந்த தொந்தரவுமே இல்லை. அதே ஒரு வீடு விற்கிறீங்க அல்லது வீடு வாங்குறீங்க, வண்டி விற்கிறீங்க, வண்டி வாங்குறீங்க அப்படிங்கிற பொழுது ஒரு விற்பனை அப்படின்னு போகிறது அதில் உங்களுக்கு ஏதாச்சும் தொந்தரவு வரலாம்னா தொந்தரவு வரலாம். ஆக நண்பர்களே, இது ரொம்ப சிம்பிள். அக வாழ்க்கையிலையுமே உங்களுடைய தனிப்பட்ட நட்பு, தனிப்பட்ட பார்ட்னர்ஷிப்ல நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். உதாரணத்துக்கு உங்கள் பார்ட்னரோட எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. அது பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தாலும் சரி, லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் சரி. அதே மாதிரி கடன், கவலை, நோய் இது ஒரு தொந்தரவு உங்களுக்கு தரலாம்னா தரலாம். அது எப்படி சார் இப்போ வந்து நீங்க ஆறுக்குரிய சனி வந்து 8ல மறைஞ்சிட்டானே உங்களுக்கு எப்படி கடன், கவலை, தொந்தரவு இருக்குன்னா, ஜென்ம கேதுவே உங்களுக்கு கவலையை தருவார். அது வந்து எனக்கு என்னமோ உறவு சிக்கலை தான் அதிகமாக வரும்னு தோணுது. அடுத்தது நல்லது கெட்டதா தெரியுது, கெட்டது நல்லதா தெரியுது. நீங்க எடுக்கிற முடிவுகள் தவறா போறதுனால நடக்கக்கூடிய தவறுகள், பிசினஸ் பார்ட்னரோட ஏற்படக்கூடிய சிக்கல்கள், லைஃப் பார்ட்னரோட ஏற்படக்கூடிய சிக்கல்கள், திருமண வாழ்க்கையில உங்களுக்கு வரக்கூடிய சிக்கல்கள், பேச்சுவார்த்தைங்கிறது சரியா வராது. 8ஆம் வீட்டுல சனி இருக்கிறனால பேச்சுவார்த்தை சரியா வராது. அப்போ சட்டத்துக்கு விரோதமாகவோ தர்மத்துக்கு விரோதமாகவோ நீதிக்கு விரோதமாகவோ தைரியமாக எந்த காரியத்தை செஞ்சிடாதீங்க. அப்படி டிஃபென்சிவா போங்க. அப்படி நீங்க டிஃபென்சிவா போயிட்டீங்கன்னா உங்களுக்கு இது வந்து ஒரு பர்ஃபெக்டான ஒரு காலமாக உங்க வாழ்க்கை அமைஞ்சிடும். அதாவது நீங்க டிஃபென்ஸா இருக்கீங்க, கரெக்டா இருக்கிறீங்க, எந்த ரிஸ்க்குமே எடுக்கல அப்படின்னா உங்களுக்கு ஒரு அருமையான காலமாக இது கடந்து செல்லும். இதே நீங்க ரிஸ்க் எடுக்கிறீங்கன்னா திருமண வாழ்க்கையில சங்கடங்கள் வரும், நண்பர்களுக்குள்ளார சங்கடம் வரும், பார்ட்னர்ஸ்குள்ள சங்கடம் வரும். இன்னொரு பாயிண்ட் நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்களேன். இப்போ அந்த தொழில் விருத்தியில எந்த குறையும் உங்களுக்கு கிடையாது. ஏன்னா உங்களுக்கு லாபஸ்தானத்தில் குரு 5 குறை 5ஆம் வீட்டையும் பார்க்கலாம். தொழிலும் தொழில் மரியாதையும் அருமையா இருக்கும். வாழ்க்கை துணையோட கூட நீங்க பர்ஃபெக்டா நடந்துக்கிட்டீங்கன்னா எந்த குறையுமே இல்லை. நண்பர்கள், பார்ட்னர்ஸ், இன்னும் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், இதெல்லாம் புது நண்பர்கள், புது பார்ட்னர், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், இதெல்லாமே நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். அப்ப யோசிச்சு பாருங்க. நான் சொல்றது என்னன்னா, அந்த ஜென்ம கேது 8ஆம் வீட்டு சனி வேலை செய்யுது அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க மூர்க்கத்தனமா இருக்கிறீங்க, அறிவுபூர்வமா இல்ல, பிடிவாதமா ஒரு காரியம் செய்யறீங்க, நல்லா யோசிச்சு ஒரு விஷயத்தை செய்ய மாட்டேங்கிறீங்க, அவசரப்படுறீங்க, வேகமா இருக்கிறீங்க, கோபப்படுறீங்க அப்படின்னா அந்த காலகட்டத்துல நீங்க வசமா சிக்கிக்கிறீங்க. அப்ப கேது சனியை இயங்குதுன்னு அர்த்தமாயிரும். இதே குரு பார்வையிட்ட ராகு புது நண்பர்களை கொடுக்குறாரு, புது பார்ட்னரை கொடுக்குறாரு, புது பையர்ஸையும் செல்லர்ஸையும் கொடுக்குறாரு, வருமான விருத்தி தராரு, லைஃப் பார்ட்னரோட நல்லா வச்சுக்கிறாரு ஆகுது. அப்ப அறிவுபூர்வமாக நிம்மதியாக கோபமே இல்லாமல் ரிலாக்ஸா கையாண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த லாப குரு மிகப்பெரிய வெற்றியை 5ஆம் வீட்டுல 9ஆம் பாரியாக ராகுவை பார்த்து உங்களுக்கு தரப்போறாரு. இந்த 185 59 நாட்கள்ல அந்த ராகு வந்து பின்னி எடுத்துரும் உங்களுக்கு. ஏழாம் வீட்டு ராகு பெருத்த வெற்றியை உங்களுக்கு தருவார். காரணம் என்னன்னா, நான் சொன்ன இந்த 189 நாட்களையும் ராகுக்கு குரு பார்வை அப் டு அக்டோபர் 18. அதன் பிறகு ஒரு 35 நாளுக்கு குரு 12ஆம் வீட்டில் மறைந்தாலும் உச்சமடைந்தாலும் உச்சமடைந்து மறைந்தாலும் அவன் எட்டாம் வீட்டுக்கு அஷ்டம சனியை ஸ்டாப் பண்ணி கொஞ்சம் குறைச்சி வச்சுக்குவார். ஸோ அப்போ 23 நவம்பர் வரைக்கும் you can carry on comfortable இந்த ஆயிரு. ஃபைன் நம்பர்ல. இப்போ நான் அடுத்த பார்ட்டுக்கு போகிறேன். அடுத்த பார்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்பர்ல நான் உங்கள்கிட்ட எப்பொழுதும் சொல்கிற ஒரு பாயிண்ட் தான். என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் போக ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. எனக்கு எனது அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேரட்டும். இப்போ ஜோதிடம்னா தெளிவான ஜோதிடம் பாருங்க. எதை பார்த்துட்டு சொல்லிட்டு இருக்கிறேன்னா, அந்த காலகட்டத்தில் கிரகநிலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லிட்டு இருக்கேன். அதுவும் நம்ம என்னன்னா, இந்த எந்தெந்த கிரகம் எங்கே இருக்குன்னு தனியாக டைப் பண்ணி வச்சிருக்கேன், எப்படி மாறுது, எந்த சாரத்தில் இருக்குன்னு தனியாக டைப் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதெல்லாம் வச்சுட்டு டைம் வாட்ச் எப்படி ஓடிட்டு இருக்குன்னு பார்த்துட்டு கரெக்டாக உங்களுக்கு பியூட்டிஃபுல்லாக பலனை சொல்கிறேன். அப்போ ஜோதிட கருத்துன்னு வரும்பொழுது இது கோச்சார பலன். கிட்டத்தட்ட ஒரு 80% ஜனங்களுக்கு 80% பொருந்தும், ஒரு 20% ஜனங்களுக்கு பொருந்தாம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ அப்படி பொருந்தாதவங்களுக்கு ஜாதகத்தில் ஏதாச்சும் சங்கடங்கள் இருக்கலாம். சிம்மராசிலேயே நல்லவனும் இருப்பான், கெட்டவனும் இருப்பான், புத்திசாலி இருப்பான், முட்டாளும் இருப்பான் இல்லையா? அது மாதிரி அந்தந்த ஜாதகத்தை அது மாதிரி ஒரு 20% மிஸ்ஃபயர் ஆகிற சான்ஸ் இருக்கு. அவங்க நியரஸ்ட் அஸ்ட்ராலஜர் பார்த்துக்குங்க. இந்த வருடத்தில் நீங்கள் நல்லா ஜெயிக்கலாம். அப்போ உங்களை ஜெயிக்க வைக்கிற அஸ்ட்ராலஜர் இருந்தாருன்னா கன்டினியூ பண்ணுங்க, இல்லைன்னா எனக்கு மெயில் கொடுங்க, நாம டிராவல் பண்ணலாம். ஃபைன் நம்பர். இப்போ நான் அடுத்த கட்டத்துக்கு போகிறேன். இந்த கட்டம் என்னன்னு கேட்டால் நம்மளே இப்போ நம்மளுக்கு அதாவது இப்போ வந்து 23 நவம்பர்ல ராகு வந்து குரு ராகு சாரத்துக்கு சொந்த சாரத்துக்கு வந்துடுறாரு. 11 நவம்பர்ல வந்து குரு வந்து வக்கரமாயிக்கிறாரு. 11 மார்ச் வரைக்கும் 4 மாசத்துக்கு வக்கரமாக தான் இருக்காரு. இந்த காலகட்டத்தில் எப்படி இருப்பாங்க? இதே காலகட்டத்தில் கேது எங்க இருக்காருன்னா சுக்கிரன் சாரத்துல இருக்காரு. சனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை. சனி வந்து இதே காலகட்டத்தில் பூரட்டாதி 4 உத்திரட்டாதி 1 2 3 நேர்கதியில அப்படியே அஷ்டம சனியை தட்டி காய்ப்பட்டு கொண்டு போயிட்டு இருக்காருன்னு நம்ம சொல்லலாம். அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? இந்த 4 மாதம் 6 நாள் உங்களுடைய அஷ்டம சனி பேசும், ஜென்ம கேது பேசும் அப்படின்னா உண்மையாலுமே இப்பதான் உங்களுக்கு அஷ்டம சனி, உண்மையாலுமே இப்ப ஜென்ம கேது பேசும். ஏன்னா லாபஸ்தானத்தை குரு இந்த 4 மாசம் பேச மாட்டார். வக்கரமா இருந்தாலும் பேச மாட்டாரு, உங்களுக்கு கடகராசிக்கு வந்துட்டாரு பேச மாட்டார். கடகராசியில மறைந்து எட்டாம் வீட்டை பார்க்கிற பொழுது, தன் சொந்த எட்டாம் பார்வையாக ஒன்பதாம் பார்வையை தன் சொந்த வீட்டை பார்க்கிற பொழுது அந்த சனியை அவர் தடுத்து நிறுத்திடுவாருன்னு எனக்கு தோணல. ஒண்ணு. அடுத்த பாயிண்ட், ஜென்ம கேது எட்டாம் பார்வையாக சனியை பார்க்கிற பொழுது அந்த அஷ்டம சனியை அவர் அதிகப்படுத்துவார். அப்போ கேது அதிகப்படுத்துறாரு, குரு தடுக்க பார்க்கறாங்க பொழுது கடைசிக்கு அது பேலன்ஸ் ஆச்சுன்னா கூட ஸ்டில் அஷ்டம சனி பேசும், ஏழாம் வீட்டு ராகு பேசும். இந்த 4 மாதங்கள் 6 நாட்கள் எப்படி இருக்குன்னா உங்களுக்கு உடம்பு மனசும் தடுமாறுது, எண்ணங்கள் தடுமாறுது, நல்லது கெட்டதா தெரியுது, கெட்டது நல்லதா தெரியுது, இரவு நேரங்கள் தவறா இருக்குது, தாய் தகப்பன் உறவுகள்ல சங்கடங்கள் வருது, கணவன் மனைவி வாழ்க்கையில சங்கடங்கள் வருது, நண்பர்களுக்குள்ள சங்கடம் வருது, பார்ட்னர்ஸ்குள்ள சங்கடம் வருது, அரசாங்கத்துல ஈவன் போன 6 மாசத்துல கூட அரசாங்கம் சரியா ஒத்துழைக்குன்னு சொல்ல முடியாது. இந்த 6 மாதத்துல கண்டிப்பாக அரசாங்கம் உங்களை தடை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்களுக்கு ஒரு NOC வேணா கிடைக்காது, ஒரு முக்கியமான விஷயம் சரியா அமையாது, ஏதாச்சும் ஒரு கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் பண்ணா அவங்க ஒழுங்கா பண்ண மாட்டாங்க, அரசாங்க ஒத்துழைப்பு நமக்கு குறைவா இருக்குது. அப்ப கலகங்கள் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதுபோக தேவையில்லாத பிளேம் உருவாகிறதுக்கும், நீங்க என்னைக்கோ செய்த தவறுக்கு இன்னைக்கு உங்களுக்கு கஷ்டம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி, வாகனம் எதுவுமே உங்களுக்கு மேட்ச் ஆகாம கூட இருக்கலாம். ஜஸ்ட் இந்த 126 நாட்களையும் கண்ணை மூடிட்டு நல்ல சாமியை கும்பிட்டு பாசிட்டிவாக கடந்து போகணுமே ஒழிய நீங்கள் இதில் எந்த இடத்துலையும் யாரையும் சேலஞ்சு பண்ணாமல் அழகாக சிம்மராசிக்காரர்கள் கடந்து போயிடணும். காரணம், லாபஸ்தானத்தில் குரு வக்கரமாக இருக்கும் பொழுது அந்த வக்கர குருவுக்கு பார்வை கம்மி. அப்போ இந்த ராகு வந்து கம்ப்ளீட்டாக ஃப்ரீயாங்கிறார். அந்த ராகு கம்ப்ளீட்டாக ஃப்ரீயாங்கிற போது அந்த திருமண வாழ்க்கைக்கு தொந்தரவு பண்ணுறாரு, பார்ட்னர்ஷிப்பை தொந்தரவு பண்ணுறாரு, நண்பர்களோட தொந்தரவு பண்ணுறாரு, நண்பர்களை மாற்றி விட்டுறாரு. ராத்திரி நேரம் சரியா இல்லை, ஒழுங்காக சாப்பிட முடியாது, நைட்டில் ஒழுங்காக தூங்க முடியாது, பொருளாதார கஷ்டம் வரும், பண கஷ்டம் வரும். அப்போ பாருங்களேன், இந்த 126 நாட்களில் நீங்கள் ஒரு 30% கீழே வந்தாலும் ஆச்சரியப்பறக்கல. அதனால தான் சொன்னேன், உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு இந்த 1.5 வருஷத்தையும் நீங்கள் நல்லா எடுத்துகிட்டு போக வேண்டிய அவசியம் இருக்க நண்பர்களே. பர்டிகுலராக இந்த 10 மாத காலம் நீங்கள் கவனமாக எடுத்துகிட்டு போகணும். முதல் 6 மாதம், இந்த ஒரு 4 மாதம் நீங்கள் கவனமாக எடுத்துகிட்டு, பர்டிகுலர் இந்த 4 மாதம் ரொம்ப கவனமாக எடுத்துகிட்டு போகணும். இதற்கு நான் அடுத்த விஷயத்துக்கு வரேன் நண்பர்களே. நம்ம வந்து 29 மார்ச் வந்துருச்சு. 2 ஜூன் 2026 வரைக்கும் 65 நாட்களுக்கு இந்த ராகு கேது சனி எப்படி இருக்கான்னு கேட்டாங்க. ராகு கேது பற்றி கேது கேது சாரத்தில் மக நட்சத்திரத்தில், ராகு ராகு சாரத்தில் சதய நட்சத்திரத்தில், அதுபோக லாபஸ்தான குரு குரு சாரத்தில், அதே மாதிரி சனி 8ஆம் வீட்டில் அவன் வந்து சுயசாரத்தில். அஷ்டம சனி மட்டும் அப்படியே பேசுகிறான், ஜென்மக்கேது அப்படியே பேசுகிறான். ஆனால் குரு பார்வை பெற்ற ராகு இந்த 65 நாட்கள் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அறிவுபூர்வமாக நல்லா கடவுளை வழிபட்டுட்டு நல்ல சாமியை கும்பிட்டுட்டு நீங்கள் வாட்டுக்கு சென்சிபிளாக இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு சிவனை வணங்கலாம், விஷ்ணுவை வணங்கலாம், லக்ஷ்மியை வணங்கலாம், பிள்ளையாரை வணங்கலாம், அலமேலு தாயாரை வணங்கலாம். நல்ல சாமி கும்பிட்டு பாசிட்டிவா அவசரம் இல்லாம கோவப்படாம இந்த 65 நாட்கள்ல மிகப்பெரிய வெற்றி காத்துட்டு இருக்குது. எதுல காத்துட்டு இருக்குன்னா எடுக்கிற முடிவில் நீங்க ஜெயிக்கிறீங்க. உடம்பு ஒரு 10% இந்த 166 நாட்களுமே உடம்பு ஒரு 10% தொந்தரவு பண்ணிட்டு தான் இருக்கும். ஆனால் இந்த எடுக்கிற முடிவில் ஜெயிப்பீங்க. நல்ல முடிவுகளை நீங்க எடுக்க முடியும். நிதானமாக யோசிச்சு எடுத்தீங்கன்னா நல்ல முடிவுகளை உங்களால் எடுக்க முடியும் இந்த 65 நாட்கள்ல. அதுவாக பெயர் புகழ் மரியாதை, குழந்தைங்க, திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி வாழ்க்கை, நண்பர்கள், கூட்டாளிகள், அவங்களோட பியூட்டிஃபுல்லாக போக முடியும். தொழிலும் தொழில் இல்லாமல் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். தொழில் வெற்றி மிக அருமையாக இருக்கும். அப்போ உங்களால் மிக அருமையாக பணத்தை நீங்கள் சம்பாதிக்க முடியும். வெறும் பணத்தை மட்டுமே கோட்பாடாக வச்சுக்கிட்டீங்கன்னா, லாபத்தை மட்டுமே கோட்பாடாக வச்சுக்கிட்டு பொறுமையாக இருந்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் அனுசரித்து போனீங்கன்னா அட்டகாசமான வாழ்க்கையை காத்துட்டு இருக்கு. அப்போ இந்த 65 நாட்களில் ஒரு எக்ஸ்ட்ராடினரி லைஃபை உங்களால் அடைய முடியும். நான் தெளிவாக குருவையும் ராகு மட்டும் வச்சுட்டு பலன் சொன்னேன். இப்போ இதே 65 நாட்கள் கூடிய தவறுகள் என்னன்னு சொல்ல பாருங்களேன். உங்களுடைய உடம்பு மனசும் தடுமாறலாம். நீங்கள் கோவப்படுற போது, அவசரப்படுற போது நல்லது கெட்டதாகவும் கெட்டது நல்லதாக மாறிக்கும். புதிதாக வர்றவங்ககிட்ட நீங்கள் கவனமாக இருக்கணும். அவசரப்பட்டு நீங்கள் அவங்களோட வந்து கமிட் ஆகிடக்கூடாது. அதே மாதிரி அவசரப்பட்டு வார்த்தை விட்டு அடுத்தவங்களை கோவப்படுத்திடக்கூடாது. அஷ்டமசனி எந்த இடத்துல பேசும்னா அவசரப்பட்டா பேசும், ராத்திரி நேரத்தில் பொறுமை இழந்தால் பேசும். கொடுக்கல் வாங்கல் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஸோ அதுவாக அறிவை நீங்கள் பயன்படுத்துகிற பொழுது you are fine. மருந்து மாத்திரை சாப்பிட வேண்டி வரும், கிடினஸ் வரும், கவலைப்படுவீங்க. குறிப்பாக கணவன் மனைவி நண்பர்கள் பார்ட்னர்ஸோட கோபப்படாதீங்க. கோபம் இல்லாமல் குணமாக ஹேண்டில் பண்ணால் இது எக்ஸ்ட்ராடனரியான 65 நாட்கள். நீங்கள் கோவப்பட்டு அவசரப்பட்டு ஹேண்டில் பண்ணினா இது வந்து உங்களுக்கு ஒரு டஃபஸ்ட் ஒரு 65 நாள். அப்போ நீங்கள் கவனமாக தான் எடுத்துகிட்டு போய்க்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து இந்த காலகட்டத்தில். அதே டைமில் பியூட்டிஃபுல்லாக இந்த 65 நாளையும் உங்களால் ஜெயிக்க முடியும், உறுதியாக ஜெயிக்க முடியும். இந்த 65 நாள் கிரகம் அப்படிங்கிற எடுத்து வச்சிருக்க பாருங்க. இதை வச்சு தான் உங்களுக்கு பலன் சொல்லிட்டு இருக்கு. அப்போ பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு பியூட்டிஃபுல்லான 65 நாட்கள். குரு தன் சுயசாரத்திலிருந்து சுயசாரத்தில் இருக்கிற ராகுவை பார்க்கிற போது விபரீத ராஜயோகம் இருக்கிறார். ஆனால் அஷ்டம சனி விடுமா? தடுத்து நிறுத்தத்தான் பார்ப்பார். அப்போ அவசரப்படாதீங்க, கோவப்படாதீங்க. சிவனை கும்பிடுங்க, பிள்ளையார் கும்பிடுங்க, விஷ்ணு கும்பிடுங்க, லட்சுமி கும்பிடுங்க, ஈவன் திருப்பதி பாலாஜி கும்பிடுங்க, அலமேலுமங்கை தாயார் கும்பிடுங்க, டிஃபென்ஸாக போங்க. இப்போ நான் அடுத்த பாயிண்ட்ல போக போகிறேன். அதுக்கு முன்னால் நண்பர்களே, இப்போ அடுத்த பாயிண்ட்ல போகும்போது உங்களுக்கு அந்த குரு பெயர்ச்சி 2 ஜூன் 2026 5 டிசம்பர் 2026க்குள்ளார இந்த 186 நாட்களுக்கு நம்மளுக்கு வந்து 187 நாட்களுக்கான பலனை சொல்ல போறேன். அப்போ உங்க குரு வந்து 12ல மறைஞ்சிடறான், கேது வந்து ஜென்மத்தில், ராகு வந்து 7ஆம் வீட்டில், சனி வந்து 8ஆம் வீட்டில். அப்போ ரியல் அஷ்டம சனி அல்லது ரியல் 7ஆம் வீட்டு கேது, ரியல் ஜென்ம 7ஆம் வீட்டு குரு ராகு சரி, ரியல் ஜென்ம கேதுங்கிறது இப்போ தான் பேசுது. அப்போ இப்போ தான் சிம்ம ராசிக்கு இந்த ராகு கேது பயிற்சி குறவையில் கை வைக்கிற அளவுக்கு போவார். இப்போ அதற்கு முன்னால் நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். இந்த 187 நாட்கள், 6 மாதம் 7 நாட்கள், அதான் 2026 நம்மளுக்கு ஜூன் டு டிசம்பரில் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஸ்டேட்டஸ் வந்து ஒரு 50லேருந்து 70% குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது, விரயமாக இருக்க வாய்ப்பு இருக்குது, பணம் நஷ்டமாக இருக்க வாய்ப்பு இருக்குது, நேரங்கள் வீணாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வருத்தங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஏமாந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தூக்கம் கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மருந்து சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, நோயாளி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கணவன் மனைவி வாழ்க்கையில் சண்டைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நண்பர்களுக்குள்ளார கலகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பார்ட்னர்ஷிப்பில் ப்ராப்ளம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, உங்களை நீங்கள் ஏமாற்றப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த இடத்துல நீங்கள் ஒரு டிஃபென்சிவாக போகணும். எப்படி டிஃபென்சிவாக போகலாம்? நீங்கள் அவசியம் ஜாதகத்தை க்ளீனாக பார்த்துட்டு உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி, இப்போ உங்கள் உதாரணத்துக்கு உங்கள் ஜாதகத்தில் ராகு திசை குரு புத்தினா, அல்லது ராகு திசை ராகு புத்தி, அல்லது குரு திசை குரு புத்தி, இந்த மாதிரி தசாபுத்திகள் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வருத்தம் ஏற்படும், தவறுகள் ஏற்படும். அப்போ என்ன டைமில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு பார்த்துட்டு அந்த ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா இதை எளிதாக எடுத்துகிட்டு போயிடலாம். உங்களுக்கு நல்ல அஸ்ட்ராலஜி கிடைக்குன்னா எனக்கு மெயில் பண்ணுங்கள். ஒருவேளை நான் என்னுடைய காஸ்ட்டு மற்றது உங்களால் பே பண்ண முடியல, எனக்கு நீங்கள் ஃப்ரீயாக பாருன்னா ஃப்ரீயாக பார்க்குறது தயார் தான். ஆனால் ஒருத்தருக்கு நான் ஃப்ரீயாக பார்க்கணுன்னா it will take minimum 5-6 hours. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்களால் எனக்கு பே பண்ண முடியல அப்படின்னு நீங்கள் மனதளவில் ரொம்ப குறைவாக இருக்கிறீங்கன்னு அர்த்தம், பொருளாதாரத்தில் குறைவாக இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்போ பொருளாதாரத்தில் நீங்கள் குறைவாக இருக்கிற பொழுது என்ன உங்களுக்கு நடக்குன்னு கேட்டீங்கன்னாங்க, உங்களை சரி பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு 6 மணி நேரத்துலேருந்து 10 மணி நேரம் தேவைப்படும். அடுத்த ஒரு 6 மாதத்தில் மாதத்துக்கு ஒரு மாதிரி 1 மணி நேரம் கூட பேச வேண்டி வரும். அப்படி பேசினா தான் உங்களை ஜெயிக்க வைக்க முடியும். அப்போ உங்கள் மாதிரி ஒரு 100 பேர் எனக்கு மெயில் பண்ணாங்கன்னா எனக்கு வந்து 1000 மணி நேரம் தேவைப்படும். ஆகவே அது சாத்தியம் இல்லை. அதுக்கு பதிலாக நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு ஃப்ரீயாக மெடிடேஷன் கற்றுக் கொடுக்குற வெற்றி பிளான் சொல்லுவோம், ஃப்ரீ மெடிடேஷன். ஒரு 4-5 நாட்கள்லேயே டெய்லி 1 மணி நேரம் பேசுகிறோம்னா உங்களை நான் லட்சத்தில் ஒருத்தராக மாற்றிடுவேன். 10-15 மடங்கு மன உறுதி மன தெளிவு வந்துடும். ஒரே மாதத்தில் இலக்குகள் தெரிய ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது மூணாவது வாரத்தில் இலக்கை நோக்கி பயணம் ஆரம்பிச்சிடும். பணம் உங்கள் கையில் ஃப்ளோட்டிங் ஆயிடும். அப்போ லட்சத்தில் ஒருத்தர்னா யோசிச்சு பாருங்க, நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து மெயில் பண்ணுறீங்கன்னா நீங்கள் கோயம்புத்தூர்ல 30 பேர் 50 பேர்த்தில் ஒருத்தராக மாறிக்கலாம். Definitely I can make you comfortable.
அந்த ஒரு 3 மாதம் 4 மாதம் கழிச்சு உங்கள் கையில் ஃப்ளோட்டிங் பணம் வந்த பிறகு நீங்கள் எனக்கு பே பண்ணிங்கன்னா நான் என்ன பண்ணிடுவேன், உங்களை 10 லட்சத்தில் ஒருத்தராக மாற்றிடுவேன். ஒரே வருடத்தில் 5 வருட இலக்கை அடையிறது எப்படின்னு சொல்லிக் கொடுப்பேன். ஒரே வருடத்தில் 5 வருட இலக்கு மட்டும் இல்லை, 5 மடங்கு நம்ம வாழலாம். ஒரு மாதத்தில் 100 மடங்கு மனத்தெளிவு மன உறுதி கிடைச்சும். Beautiful life. 10 லட்சத்தில் ஒருத்தர்னா எப்படி யோசிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட உலகத்தில் பெஸ்ட்டு 10,000 பேர்த்தில் ஒருத்தராக கூட நீங்கள் வர முடியும் முயற்சித்தால். அதுக்கான கைடன்ஸ் என்னால் தர முடியும். Beautiful thing. அதன் மாதிரி நீங்கள் லக்ஷ்மி பிளானுக்கு போகலாம். லக்ஷ்மி பிளான் அப்படிங்கிறன்னு கேட்டீங்கன்னா உங்களை கோடியில் ஒருத்தராக மாற்றிடுவேன். இப்போ போன வருஷம் இந்த வருஷம் பிகினிங்லாம் நிறைய பேத்துக்கு அந்த பாலாஜி பிளானை மெடிடேஷன் கற்றுக் கொடுத்தேன். இப்போ அவங்க எல்லாருமே 90%, 10 பேர்த்தில் 9 பேர் அவங்க லக்ஷ்மி பிளானில் ஜாயின் பண்ணிட்டு அடுத்த பிளானுக்குள்ளே போயிட்டு இருக்காங்க. ஏப்ரல் 2, மே மாதம் 2ஆம் தேதிக்கு ஒருத்தர் கனடாலேருந்து வராரு. ஆல்ரெடி நிறைய பேர் வந்து என்னை பார்த்துட்டு போயிட்டாங்க. அப்படியே அந்த பிளானில் அப்கிரேட் ஆகிட்டே போகிறாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு வழிகாட்டுதல், ஒரு மென்டர் வந்து சிம்மராசிக்கு தேவை. இந்த 166 நாட்கள் ஜென்மக்கேதுவை நீங்கள் பார்த்து தான் ஹேண்டில் பண்ணிக்கணும். ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனி ஜென்மக்கேதுங்க ஒரு ஒஸ்ட் ராங் காம்பினேஷன். இதை அப்படியே உள்டாம மீனராசி கொண்டு பண்ணீங்கன்னாங்க அந்த 6ஆம் வீட்டு கேது மகாலட்சுமி யோகம், அவன் 8ஆம் பார்வையாக சனி பார்த்தான்னா உங்களுக்கு அந்த ஜென்மச்சனி பேசாம போயிடும். இது அன்பார்ச்சுனேட் ஆக்சுவலி சிம்மராசிக்கு. ஜென்மக்கேதும் பேசுது, அஷ்டம சனி பேசுது, குரு பார்வை இல்லாத பொழுது 7ஆம் வீட்டு ராகுவும் பேசுது. அப்ப என்ன ஆயிரும், குரு 12ஆம் வீட்டுக்கு வந்த கடைசி 6 மாசத்துல குருவும் தப்பு பண்ணுது, கேதுவும் தப்பு பண்ணுது, ராகுவும் தப்பு பண்ணுது, சனியும் தப்பு பண்ணுது. அப்போ பொருளாதார இம்பேலன்ஸ், நல்லது கெட்டதா தெரியுது, கெட்டது நல்லதா தெரியுது, நீங்கள் வருத்தப்படுறீங்க, நீங்கள் கவலைப்படுறீங்க மாதிரி இந்த ஃபோர்காஸ்ட் வந்து உங்களுக்கு தப்பாக போகுது. அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா நண்பர்களே, எளிதாக ஜாதகத்தை பார்த்து பிளான் பண்ணிட்டு எதையும் இழக்காமல் கவனமாக இருக்கணும். தைரியமாக முடிவு பண்ணக்கூடாது. பணத்தில் கொடுக்கல் வாங்கல் நீங்கள் கரெக்டாக இருக்கணும். நீங்கள் எதுக்குமே செகண்ட் ஒப்பீனியன் வாங்குங்க. அட்வொகேட்டு, அஸ்ட்ராலஜர், என்ன மாதிரி ஒரு நல்ல அஸ்ட்ராலஜர் உங்களுக்கு கிடைக்கிறாங்கன்னா you can carry. ஏன்னா நான் சொல்கிறது எல்லாமே ப்ராக்டிக்கலாக இருக்கும். நான் சொல்கிற ரெமெடி கூட ப்ராக்டிக்கலாக இருக்கும். நானெல்லாம் ரொம்ப சிம்பிள். நீங்கள் தியானம் கற்றுக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, எதையுமே நினைக்காமல் இருங்க, மனது வெற்றிடமாக இருக்கட்டும். அதெல்லாம் ப்ராக்டிக்கலாக சாத்தியம் இல்லை. 2 செகண்டுக்கு 2 நொடிக்கு ஒரு மாதிரி நம்ம மனது நம்ம விட்டு வெளியில் போயிட்டு வர்றதுக்கு சாத்தியம் இல்லை. நம்ம மனதில் இருக்கிற எண்ணங்கள் 2 நொடிக்கு ஒரு மாதிரி மாறும். நீங்கள் பழனி முருகனை பார்க்கற கூட மைண்ட் அவர்கிட்ட வெளியே போயிட்டு வரும். கோயில் போய் சாமி கும்பிடுறவங்க மனது வெளியே போயிட்டு வரும். ஒருத்தர் பேசிட்டு இருக்கிறவங்க கூட அந்த பேச்சில் கவனம் பண்ணால் மனது வெளியே போயிட்டு வரும். மனதை ஒருநிலைப்படுத்த ரொம்ப கஷ்டம். ஸோ அதை தான் நான் உங்களுக்கு தியானத்தில் சொல்லித்தர போகிறேன். அப்போ எங்கிட்ட வரக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே மிகவும் ப்ராக்டிக்கலாகவும் எளிதாகவும் ஒரு கிரேட் கைடன்ஸாகவும் இருக்கும். ஆக நண்பர்களே, சிம்மராசிக்காரர்கள் அந்த பார்ட் பார்ட்டாக எடுத்திருப்பாங்க. முதல் ஒரு 6 மாதம் மிக அருமை, ரெண்டாவது 6 மாதம் 4 மாதம் நீங்கள் திணறீங்க, மறுபடியும் ஒரு 2 மாதம் நீங்கள் நன்றாக இருக்கிறீங்க, அப்புறம் ஒரு 6 மாதம் நீங்கள் சிரமப்படுறீங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதல் 6 மாதம், அப்புறம் தேர்ட் டைம் ஒரு 2 மாதம், 8 மாதம் நல்லா இருக்குது, 10 மாதம் நல்லா இல்லை. அப்போ நல்லா பிளான் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். அப்படி இல்லைன்னா சிக்கலுக்குரிய சூழ்நிலை உருவாருக்கு சிம்மராசிக்கு சான்ஸ் இருக்குது. அதெல்லாம் பற்றி கவலைப்படாதீங்க. நீங்கள் எனக்கு மெயில் பண்ணுங்கள், நான் உங்களை கைட் பண்ணுறேன். பியூட்டிஃபுல்லாக ஜெயிக்கலாம். நன்றி எம்எல்ஏ, நன்றி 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 நன்றி.